ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த ஜூமில் நம்ம நாராயணீயம் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி நாராயண பட்டத்திரியால் எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். அதில் 81வது தசகம் காளிந்தி ஆதி பரிகிரக பாரிஜாத ஹரணம் இரண்டும். அவனுடைய பெண் லக்ஷ்மணையை இப்படி தாங்களை வரித்து கொண்டாள். அதாவது ருக்மணி மாதிரி அவ கேள்விப்பட்டிருப்ப போல் ருக்மணியினுடைய கதை. அதனால கிருஷ்ணன் வந்தா கிருஷ்ணன் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த சுயம்வரத்துல கிருஷ்ணன் தான் வின் பண்ணணும் அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இவன் என்ன பண்றா, மைண்டால முன்னாடியே அர்ஜுனன் இடத்துல திரௌபதியை கல்யாணம் பண்ணிட்டான், இதே மாதிரி ஒரு செயல் செஞ்சு அவன் வந்துடக்கூடாது, யார் வேணாலும் வரலாமே, கல்யாணம் ஆனா கூட கர்ணன் வந்தான் திரௌபதியனுடைய சுயம்வரத்துக்கு தன்னுடைய மகனோட. அதனால அர்ஜுனன் மட்டும் வந்துடக்கூடாது, கிருஷ்ணன் வரணும்னு அவ வேண்டியிருந்ததுனால கிருஷ்ணா நீ போய் அதை செய்து அவளை ஏற்றுக்கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இப்படியாக தங்களுக்கு ஏவம் தவக அஷ்டௌ பல 8 பத்திரிகள் ஆயிட்டா. இது வரைக்கும் நாம சொன்னது 4 5 1 2 விட்டு போயிருக்கலாம். 8 பத்திரிகள் ஆயிட்டா. இதற்கு இடையிலே தாங்கள் நரகாசுரனுடைய அவனுடைய தீய செயலை தேவேந்திரன் அப்பப்போ அங்கே இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கான். இவரை இங்கே கல்யாணம் பண்ணிகிட்டே இருக்கார். அந்த சந்தர்ப்பத்தில் நரகாசுரன் இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கான், நீங்கள் இதையும் கொஞ்சம் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு தேவேந்திரன் நரகாசுரனை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கான். இந்த லக்ஷ்மணையனுடைய சுயம்வரத்தை பற்றி அதை எப்படி எடுத்துன்னு போனார் அப்படின்னா ரொம்ப அழகாக சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். கருடன் ஒரு பாம்பை எந்த வேகத்தில் எவ்வளோ தூரத்தில் இருக்கும் கீழே வந்து ஒரு செகண்ட்ல அள்ளிட்டு போயிடுவான். அந்த மாதிரி தாங்கள் எங்கிருந்தோ வந்து ஒரு வினாடியில் விஷயத்தை முடித்து அவளை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறது. சுதாம் ச மத்ர அதிபதே லக்ஷ்மணாம் லக்ஷண இருப்பதாம். லக்ஷணை அவ்வளவு லட்சணமாக இருக்கக்கூடியவளாம் லக்ஷ்மணா. ஸ்வயம்வரே ஜஹார ஏகஹ ச சுபர்ண சுதாமிவ. சுபர்ணன் அப்படின்னா வைனதேயன் கருடன். கருடன் எப்படி இறை அதாவது பாம்பை கவர்ந்து கொண்டு செல்வானோ அதை போன்று தான் விரும்பிய பாம்பினை எப்படி கருடன் எடுத்து சென்றானோ அதை போன்று ஸ்வயம்வரே ஜஹார ஏக ஒருவனாக வந்து ஒரு வினாடியில் யாரை லக்ஷ்மணாம் லக்ஷ்மணை மிக அழகாக இருக்கக்கூடிய லக்ஷ்மணையை யாரவள் மத்ர அதிபதி மத்ர தேசத்தினுடைய மகாராஜனுடைய பெண்ணாக விளங்கக்கூடியவளை தாங்கள் கவர்ந்து சென்றீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். முரன் என்ற அசுரன். இப்போ அடுத்தது நரகாசுர வதம். இந்த இப்பதான் ஒரு உதாகரணம் காட்டினார் ஸ்ரீமத் பாகவதத்தில். யாரு? பக்ஷிராஜன், அதாவது கருடன் எப்படி வந்து அழைத்து கொண்டு செல்வானோன்னு. அது பட்டத்திரிக்கு மனசுலேயே இருக்கும் போல் இருக்கு. அடுத்ததுல அந்த பக்ஷிராஜனை உதாரணமாக சொல்றார். தாங்கள் யார் மேலே வந்து பக்ஷிராஜனோடு பக்ஷிராஜனுடைய மேலே வந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். ஸ்மிருதாயாம் பக்ஷி பிரவர மதிரூட ஸ்வமகமோ வகன் அங்கே பாமா உபவனம் இவாராதி பவனம் விபின் தன் துர்காணி திருஷ்ட பிரதனோ சோணிதரசைகி புறம் தாவது பிரக்ஞோதிஷ குருதா சோனிதபுரம். சோனிதபுரம் அதாவது ரத்தம் நிறைந்த பட்டணமாக விளங்கக்கூடியது சோனிதபுரம். சோனிதம் அப்படிங்கிற பட்டணம் அப்படின்னு பிரதிக் ஜோதிஷம் அதற்கு பேரு. பிராக்ஜோதிஷம், பிரதிக் ஜோதிஷம், பிராக்ஜோதிஷம் என்ற பட்டணம் ஒரே ரத்தம் நிறைந்த பட்டணமாக. ஏன் இந்த ரத்த ஜாலம் அப்படின்னா, ஸ்மரித்த மாத்திரத்திலேயே நாம நினைச்சி நினைவு அடங்குவதற்குள்ளாகவே பகவான் பக்ஷிராஜனுடைய மேலே அதிரூடக மேலே ஏறிக்கொண்டு சாதாரணமாக வரல. இப்போ யாரை கூடவே வச்சுன்னு சுத்தின்னு இருக்கார்? சத்யபாமாவையும் கூட வச்சுன்னு சுத்தின்னு இருக்கார். பாமாம் வகனு சத்யபாமாவையும் அழைத்து கொண்டு உத்தியானத்திற்கு செல்வது போல், ஒரு வனத்திற்கு செல்வது போல். சாதாரணமாக எல்லாரும் ஒரு அழகான வனம், ஒரு அழகான சோலை, அந்த இடத்துக்கு தானே செல்வார்கள். கிருஷ்ணா நீ என்ன பண்ணின? சத்ருவனுடைய இடத்திற்கு வந்திருக்க. பவனம் அகமஹா, அதாவது அராதி பவனம். நீ சத்ருவனுடைய பவனத்திற்கு, இருப்பிடத்திற்கு நீங்கள் சென்றீர்கள் அல்லவா? போனா சும்மா இருப்பே? ஒரு பெரிய கருடன் சர்வசாதாரணமாக அந்த கோட்டைகளை எல்லாம் பிளந்து கொண்டு சேனைகளை எல்லாம் துவம்சம் செய்து கொண்டு அந்த பிராக்ஜோதிஷம் பிராக்ஜோதிஷம் புறம், பிராக்ஜோதிஷம் என்ற பட்டணத்திற்கு எது? சோனிதபுரம் அகுரதாக அகுருதாக, அதாவது அந்த இடத்திற்கு என்டர் பண்ணீர்கள் அல்லவா, உள்ளே புகுந்தீர்கள் அல்லவா, அந்த இடத்தையெல்லாம் இரத்தமயமாக்கி கொண்டு தாங்கள் எந்த இடத்திற்கு வந்தீர்? அது எந்த இடம் அப்படின்னா நரகாசுரன் வசிக்கக்கூடிய இடம். அந்த நரகாசுரனை கொல்லணும். இந்திரன் ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கான், அந்த ரெக்வஸ்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணணும். அதற்காக நரகாசுர வதம் ஆகணும். அந்த இடத்திற்கு வந்தா எப்படி கம்சனை கொல்வதற்காக வந்தான் கோகுலத்திலிருந்து, ஆனா நடுவில் எவ்வளோ பேர் தடுத்தா இல்லையா, யானையிலிருந்து முரடர்கள்லேருந்து நிறைய பேர் தடுத்தா. அந்த மாதிரி இங்கே ஒரு அசுரன், அவன் முரண் அப்படின்னு ஒரு அசுரன், அவன் 5 தலைகளை உடையவன், 5 தலைகளை 5 வாய்களை உடையவன் முரண் அப்படின்னு ஒரு அசுரன். அவனுடைய அட்டகாசம் தாங்கலையாம். சிராம்சி சக்கரேன ஜஹார லீலையா, அதாவது அவனுடைய எப்படின்னா தண்ணியில இருப்பான், தண்ணியிலேருந்து சமுத்திரத்திலேருந்து டக்குன்னு மேலே வர்றது, இருக்கிற யார் யாரெல்லாம் தன்னை எதிர்க்கிறார்களோ அவர்களையெல்லாம் அழித்து விட்டு திரும்பி தண்ணிக்குள்ளே போயிட வேண்டியது. இப்படியாக பண்ணி கொண்டிருந்தான். பகவான் பார்த்தா, ஏன்னா இந்த யமுனை நதிக்கரையை தாண்டி போகணுமே, இந்த நதிக்கரை யமுனையில் வேறு நதிக்கரையை தாண்டி போகணுமேங்கிறதுனால சத்யபாமா அழைச்சென்று சோலை வனங்கள் இருக்கக்கூடிய இடமாக பகவான் வந்திருக்கான். அவனுக்கு தெரியும் அடுத்தது இதுதான் சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னுட்டு வந்திருக்கான். அதனால அந்த இடத்துல சமுத்திர ஜலத்திலிருந்து நடுவிலிருந்து ஜலதி வன் மத்தியா, ஜலம் இருக்கக்கூடிய அந்த வனத்திற்கு மத்தியில அவன் துவாம் உத்பதத்து எதிர்த்து வந்தான், தங்களை எதிர்த்து வந்தான். 5 தலைகளை உடையவனாக அவன் விளங்கினான். 5 தலைகளை 5 வாயை உடையவனாக, 5 தலைகள்னா 5 வாய் தானே உடையவனாக விளங்கினான். அவனை எப்படி அறுத்தாராம்? தன்னுடைய சக்கராயுதத்தால் விரைவாக அறுத்தாராம். சக பவதா சக்கரேன அப்படிங்கிற சக்கராயுதத்தால் விரைவாக தன்னுடைய தலைகளை கொய்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். இதை தான் சிராம்சி சக்கரேன ஜஹார லீலையா, அது ஒரு உனக்கு ஒரு லீலை கிருஷ்ணா பாகவதம் சாதிக்கிறது. சக்கராயுதத்தாலே நீ அவனுடைய தலைகளை கொய்தீர்கள் அல்லவா. இவனுக்கு சாதாரணமானவன் இல்லை, இவனுக்கு 7 பசங்க. யாருக்கு? முரண் என்ற அசுரனுக்கு 7 பிள்ளைகள். தாமரா, அந்தரிக்ஷன், ஸ்ரவணன், விபாவசு, வசு, நிபாஸ்வன், அருணன், இப்படி 7 பிரதர்ஸ், 7 குழந்தைகள். இந்த 7 குழந்தைகளும் வந்து சண்டை போடுறான் அவனோட.
இந்த 7 குழந்தைகளும் தன்னுடைய தகப்பனாரை பகவான் சக்கராயுதத்தை விட்டு கொன்று விட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே 7 குழந்தைகளை வந்து நின்று அவனோட சண்டை போடுறா கிருஷ்ணனோட. ஒவ்வொருத்தரா வந்து 7 குழந்தைகளையும் கிருஷ்ணன் கொன்று அதற்கு அப்புறமா யாரை எதிர்கொள்றான்? நரகாசுரனை எதிர்கொள்றான். இந்த நரகாசுரன் 4 கொம்புகளை உடைய சிறந்த யானைகளுடன் வரானாம். மேலும் மேலும் விருத்தி அடையக்கூடியதாக போர். நரகாசுரனுடைய போர் வந்து சாதாரணமானதல்ல. எப்படி 10 தலையுடைய ராவணன் ஒவ்வொரு தலையை அறுக்க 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 தலை வளர்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த மாதிரி இந்த நரகாசுரனுடைய போர் வந்து வளர்ந்து கொண்டே இருந்தது. ஏன்னா இந்த தன்னுடைய தகப்பனை கொன்றுவிட்டான் அப்படின்னு இந்த 7 குழந்தைகள் வேற சண்டை போடுறா. இதையெல்லாம் கேள்விப்பட்டு நரகாசுரன் வந்துட்டான். ஏன்னா அவனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல வந்த முரனுடைய அரசனை அழிச்சுட்டான். இந்த முரனுடைய அரசனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரையும் தாம்பரா, அந்தரிக்ஷா, ஸ்ரவணன், விபாவசு, வசு, விவான், அருணன் இவ்வளவு பேரையும் அழிச்சுட்டான். அதனால சிறந்த வலிமையுடையவனாக 4 கொம்புகளை உடைய யானைகள். சுவாமி 4 கொம்புகளை உடைய யானைகள் இருக்குமா சுவாமின்னா இப்பயும் ஆப்பிரிக்காவில் இருக்கு 4 கொம்புகளை உடைய யானைகள். மேங்கே 2 கொம்புகள், கீழே 2 கொம்புகள், 4 கொம்புகளை உடைய யானை இருக்கு. அதை போர் விருத்தி அடைஞ்சுட்டே இருக்கான். அப்படிப்பட்ட யானைகள் கூட்டமாக நிறைய வச்சுட்டு இருந்தானாம். இந்த மாதிரி எதுக்கிறதுக்குன்னு வச்சுட்டு இருப்பான் போல் இருக்கு நரகாசுரன். அப்படி நரகாசுரனையும் மோட்சமடைய செய்தீர்கள் அல்லவா. தீர்ண நரகம் அகரோஹோ, தாங்கள் இந்த நரகாசுரனையும் மோட்சமடைய செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். இந்த நரகாசுரனை மோட்சமடைய செய்தார், ரைட்டு. நரகாசுரனுக்கு ஒரு பிள்ளை இருந்தான். யார் பேரு? பகதத்தன்னு பேரு. இப்ப இவன் கோபிச்சுன்றான். இப்போ அந்த முரணுக்கு 9 குழந்தைகள் இருந்தா 9 குழந்தைகளும் கோவிச்சுட்டு வந்தா பகவானை எதிர்த்தா அத்தனை பேரும் அழிந்து விட்டார். அதற்கடுத்து இந்திரன் ரொம்ப கோவப்பட்டு நரகாசுரனை அழிக்க வேண்டும், அவன் ரொம்ப படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதுனால நரகாசுரனை அழித்து விட்டான். ஆனால் அதற்கு அடுத்ததாக பகதத்தன், அவனுடைய பையன் பகதத்தன். இந்த பகதத்தனை என்ன பண்ண போறார் பகவான்? யார் இந்த பகதத்தான்? அவன் எப்படிப்பட்டவன்? நரகாசுரனை ஒரு இளைஞன் மாதிரி எடுத்துக்கொண்டார். பிரகலாதன் மாதிரி இருந்தானாம் பகதத்தன். முரஸ்துவாம் பஞ்சசத்யு. அடராமா, எங்கே போயிடுத்து?
முரஸ்துவாம் பஞ்சாஸ்யோ ஜலதி வனமத்யா துதபதத் ச சக்ரேண சக்ரே சக்ரேண பிரதலி ரா மங்ஷு பவதா சதுர் தந்தைஹி தந்தா வலபதி பிரிநாத சமரம் ரதாங்கேன சித்வா நரக மகரோஸ்திரீண நரகம். இதை தான் பார்த்தோம், இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை தான் பார்த்தோம். அடுத்ததாக ஸ்துதோ பூமியா ராஜ்யம். ஸ்துதோ பூமியா ராஜ்யம் சபதி பகதத்தே அஸ்ய தனயே கஜஞ்சைகம் தத்வா பிரஜீகயித நாகான் நிஜபுரம் கலேனாபத்தானாம் ஸ்வகத மனசாம் ஷோடச புனஹ சகஸ்ராணி ஸ்திரீணாம் அபி ச தனராசிம் விபுலம் ச விபுலம். அதாவது இவன் யாரு? பூமியா ஸ்துதஹா சபதி. இவன் அஸ்ய தனையே பகதத்தே நரகாசுரனுடைய பிள்ளையாகிய பகதத்தனை, இந்த பகதத்தனை கொல்றதுக்கு பகவான் வரார். பகதத்தன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பகவானுக்கு தெரியல. ஏன்னா நரகாசுரன் எதிர்த்தான், நரகாசுரனை இந்திரன் ரெக்கமெண்ட் பண்ணா கொல்லணும்னு கொன்னுட்டார். ஆனால் அதற்கடுத்து வந்த பகதத்தன் எதிர்க்கவும் இல்லை. அதனால அந்த பகதத்தனை கொல்வதற்காக வர்றபோது ஒரு நடுவில் ஒரு இடர் ஒன்று வருது. அந்த இடர் என்னது அப்படின்னா பூமாதேவி. பூமாதேவிக்கு பகதத்தனை கொல்வதில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. ஏன் அப்படின்னா பகதத்தன் அவ்வளவு பிரியமானவன், எல்லோரிடமும் பக்தி கொண்டவன், பிரஜைகளிடம் அன்பு கொண்டவன். அப்படிப்பட்ட பகதத்தனை தாங்கள் கொல்லக்கூடாது அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்றார். பகவானுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா நரகாசுரனை கொல்லணும்னு வந்த பகவான் பகதத்தன் அடுத்தது அவன் என்ன ஒரு ராஜ்யத்தை வேற ஒருத்த எதிர்த்துட்டான், எல்லாத்தையும் அழிச்சுட்டான் அப்படின்னு அப்படிப்பட்டவனை நாம் எதிர்க்க வேண்டும், அழிக்க வேண்டும்னு தான் பகதத்தன் வரான். ஆனால் அவன் நல்லவன், அவனை கொல்லக்கூடாது அப்படின்னு தடுக்க வரவோ பூமாதேவி. அந்த பூமாதேவி பிரார்த்திக்கிறா பெருமாள் கிட்ட.
அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அது ரொம்ப நல்ல குழந்தை. கிருஷ்ணா உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீ வந்து இந்த குழந்தைய பகதத்தனை கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு பிரார்த்தனை நான்கே நான்கு ஸ்லோகங்கள்ல பிரார்த்தனை பண்றார். நிறைய ஸ்லோகங்கள் நம்ம பாகவதத்தில் பார்த்துருக்கோம், ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனைகள் பார்த்துருக்கோம். இதுல இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப ஏற்புடையதாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை நான் சொல்றேன் கேளுங்க. நமஸ்தே தேவ தேவேஷ சங்கச்சக்கர கதாதர. இந்த ஸ்லோகத்தை அவ சொல்லச்சே பகதத்தன் கேட்டுன்னு இருக்கான். ஏன்னா ஒரு பக்கம் கிருஷ்ணனை பார்க்கிறான். கிருஷ்ணன் தன்னுடைய தகப்பனை கொன்றவன், தகப்பனுடைய சேனைகள் அனைத்தையும் கொன்றவன், தகப்பனுக்கு ஒரு முரணாக விளங்கிய முரண் என்ற அசுரனையும் அவனுடைய 7 பிள்ளைகளையும் கொன்றவன். ஆனால் பகதத்தா நீ தெரிஞ்சுக்கோ, கிருஷ்ணன் யாருங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு பகதத்தனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், கிருஷ்ணனுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறா பாருங்க. நமஸ்தே தேவதேவேஷ சங்க சக்கர கதாதர பக்தோ இச்சா உபாத்திய ரூபேய பரமாத்மன் நமோஸ்துதே. உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். எப்படிப்பட்டவன் நீ? நமஸ்தே தேவதேவேஷ, தேவர்களுக்கெல்லாம் தேவராக விளங்கக்கூடியவன், சங்க சக்கர கதாதர, சங்க சக்கர கதா பாணியாக வழங்கக்கூடியவன், பக்தர்களுக்கெல்லாம் இச்ச ரொம்ப சௌலபியமாக இருக்கக்கூடியவன், பக்தே இச்சா உபாத்த ரூபேய பரமாத்மன் நமோஸ்துதே. முதல் ஸ்லோகம். நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கையே. பங்கஜம் அதாவது தாமரையை போல் நாபியை உடையவன். நம பங்கஜ நாபாய பங்கஜ மாலினே தாமரை போல அழகான மாலையை உடையவன், நேத்திரம் கண்களை உடையவன். நம பங்கஜாங்கிரையே. நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய, நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய விஷ்ணவே புருஷாய ஆதிபீஜாய பூர்ணபோதாய தே நமஹ. நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய விஷ்ணவே, வாசுதேவனாக விளங்கக்கூடியவன், விஷ்ணுவாக அவதரித்தவன், அஜாய புருஷாய ஆதிபீஜாய, புருஷர்களுக்கெல்லாம் ஆதியாக விளங்கக்கூடியவன், ஆதி பீஜமாக விளங்கக்கூடியவன், பூர்ண போதாயத்தே நமக, பரிபூர்ணமாக இருக்கக்கூடியவன், உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். அடுத்தது அஜாய ஜனயித்ரே அஸ்ய பிரம்மணே அனந்த சக்தையே, எப்படிப்பட்ட சக்தி, அனந்த விதமான சக்தியை உடையவனே, பராவராத்மன் பூதாத்மன் பரமாத்மன் நமோஸ்துதே. எல்லாவற்றிற்கும் ஆத்மனாக விளங்கக்கூடியவன், பரமாத்மனாக விளங்கக்கூடியவன், அனைத்து பூதங்களுக்கும் ஆத்மனாக, பஞ்சபூதங்களுக்கும் ஆத்மாவாக விளங்கக்கூடியவன், பராவராத்மன் எல்லா பரிவாரங்களுக்கும் அத்தனைக்கும் ஆத்மாக விளங்கக்கூடியவன். அஜாய ஜனயித்ரே அஷ்ய பிரம்மனே அனந்த சக்தி, எல்லா விதமான சக்தியையும் உடையவனான பிரம்மசக்தியை உடையவனாக விளங்கக்கூடியவனே நமோஸ்துதே, உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். இந்த 4 ஸ்லோகங்கள் நமஸ்தே தேவதேவேச சங்க சக்கர கதாதர பக்தே இச்சா உபாத்தே ரூபாய பரமாத்மன் நமோஸ்துதே, நமப்பங்கஜ நாபாய நமப்பங்கஜ மாலினே நமப்பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரே நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய விஷ்ணவே புருஷாய ஆதிபீஜாய பூர்ணபோதாயதே நமஹ. அஜாய ஜனயித்ரே அஸ்ய பிரம்மணே அனந்த சக்தியே பரவராத்மன் பூதாத்மன் பரமாத்மன் நமோஸ்துதே. உன்னை நான் நமஸ்கரிக்கிறேன். எதற்காக நமஸ்கரிக்கிறேன்? இந்த குழந்தையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவன் நரகாசுரனின் குழந்தையா இருந்தாலும் இவனை நீ உன்னுடைய ஆசீர்வதிக்க வேண்டும். அதனால என்ன பண்றார், அந்த ராஜ்யத்தை கொடுத்து யானைகளையும் மற்ற அந்த யானையையும் கொடுத்து மற்ற யானைகளையும் கொடுத்து இந்த துஷ்டனான நரகாசுரனால் கட்டப்பட்ட அத்தனை பேருக்கும் ரிலீஃப் கொடுத்து, ஏன்னா அவன் எல்லாரையும் பிடிச்சு வச்சிருக்கானே, யாரு? நரகாசுரன் பல பேரை பிடிச்சு வச்சிருந்தான், அத்தனை பேருக்கும் ரிலீஃபையும் கொடுத்து, அது மட்டும் அல்லாமல் நீ என்ன பண்ணின, விபுலம் கனராசிம் பெரும் பணக்குவியலையும் கொடுத்த 10,000 ஸ்திரீகளையும் நீ அனுப்பினீர்கள் அல்லவா, நிஜபுரம் அனுப்பினாய் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். தேவஸ்திரீகள் அடுத்தது பூஜிக்கிறார். இப்போ இதுக்கு அடுத்தது வர்றது பூஜனை. இதுல தத்ர ராஜாய கன்யானாம் ஷட் சகஸ்ர அதி அயுதம் பௌமாஹ்ருதானாம் விக்ரம்ய ராஜப்யோ ததுர்ஷோ ஹரிஹி. ஓ, இது கடைசி ஸ்லோகம். ஓகே, இப்போ அடுத்த ஸ்லோகம் இந்த சொர்க்கலோகம் போறது. பகவான் எதற்காக சொர்க்கலோகம் போனான்? இந்த சொர்க்கலோகத்துல இந்த இந்திரன், நம்ம இப்போ அடுத்தது இந்திரனை பத்தி வர்றதுங்கிறதுனால போன ஸ்லோகத்தில் தானே சுவாமி இந்திரன் ரெக்வஸ்ட் பண்ணா, அதனால தானே நரகாசுரனை கொன்னா, இப்போ அதே இந்திரன் இப்படி செய்கிறானேன்னா இது அதுக்கு அதுக்கும் ரொம்ப டிலே ஆயிடுத்து. இந்திரன் இதெல்லாம் முடிஞ்செடுத்து மறந்து போயிட்டான். இந்திரனுக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா அந்த வேலைக்கு வருவான், அந்த வேலையை ஆயிடுத்து அப்படின்னா வேலையோட மறந்து போயிடுவான். அடுத்தது அவன் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான்.
அந்த மாதிரி அவன சந்தர்ப்பத்தில் அந்த இந்திரனை ஜெயிக்க வேண்டும். அவங்கிட்ட இருக்கக்கூடிய கற்பக விருட்சத்தை அபகரித்து கொண்டு வர வேண்டும். அவன் கொடுக்க மாட்டேங்கிறான் இந்திரன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பகவானால தான் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருந்தாலுமே இது யாரு பிரியமான சத்தியபாமை கேட்டுட்டா, கேட்டா சும்மா இருப்பாரா பகவான்? பௌமாஹிருத குண்டலம் தததி தேர் தாதும் பிரயாதோதிவம் சக்ராத்யைஹி மஹிதஹ சமம் தயிதயா ஜுஸ்திரீஷாத் தத்தஹ்ரியா ஹிருத்வா கல்பதரும் ருஷஹ அபிபதிதம் ஜித்வேந்திர அப்யாகமஹ தத்து ஸ்ரீமதஹ தோஷ ஈத்ருஷ இதி வியாக்கியாது மேவாக்கிருதா. அதாவது துருக்ஷி இந்த தேவஸ்திரீகள் எல்லாமே வெட்கி தலை குனியக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அழகா இருந்தாலாம் சத்தியபாமை. அந்த சத்தியபாமையோடு மிகவும் பிரியமாக இருந்தாராம் பகவான். இதெல்லாம் ஒரு பேஸை கிரியேட் பண்றது அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி கிரியேட் பண்றார் இவர். இந்த நரகாசுரன் ஒரு குண்டலம் கவர்ந்து வந்திருக்கான, நரகாசுரனால் கவரப்பட்ட குண்டலம். இந்த குண்டலம் அதிதி எடுத்துன்னு போயிட்டார் சொர்க்கலோகத்திற்கு. இந்த இந்திரன் என்ன பண்ணா கற்பக விருட்சத்தை பூஜித்துன்னு வந்தான். அந்த கற்பக விருட்சத்தை எடுத்துட்டு வரணும். 2-3 விஷயங்களை பண்ணணும். நரகாசுரனால கவரப்பட்ட குண்டலத்தை அதிதிக்கு கொடுக்கணும். அந்த அதிதியை கொடுக்கறதுனால இந்திரன் அங்கே போயிட்டான். அந்த அதிதிக்கு கொடுத்ததை திவம் பிரயாத்தா சொர்க்கலோகத்திற்கு சென்றான். இந்த பூஜிக்கப்பட்ட கற்பக விருட்சம் யாரால பூஜிக்கப்பட்டது? இந்திரனாலேயே பூஜிக்கப்பட்ட கற்பக விருட்சம், காமதேனு, இதெல்லாம் அவனுக்கு தெரியும். அதனுடைய மகிமையெல்லாம் இந்திரனுக்கு தெரியும். எந்தெந்த பொருளை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். இன்னும் அதுலேருந்து சும்மா வேலை இல்லாமல் இருக்கிறதுனால அதுலேருந்து பொருளையெல்லாம் கவர்ந்துக்கணும். அதனால் அதை பூஜித்து பூஜித்து வச்சுருந்தான். அப்படிப்பட்டவனை யாரு? பகவான் அந்த கற்பக விருட்சத்தை எடுத்துன்னு வரணும் அப்படின்னு போறாராம். இப்ப இந்திரன் கோபத்தோட எதிர்க்கிறான். தாங்கிட்ட இருக்கிற பொருளை கேட்டா யாராவது கொடுப்பானோ? கொடுக்க மாட்டான். அந்த இந்திரனை ஜெயித்து தாங்கள் திரும்பி வந்தீர்கள் அல்லவா, அபகரித்து கொண்டு கற்பக விருட்சத்தையும் கல்பக தரும் ஹிருத்வா அபகரித்து கொண்டு தாங்கள் திரும்பி வந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது எதற்காக அந்த கற்பக விருட்சம்னா ஐஸ்வர்யத்தை உண்டாக்கக்கூடியது மட்டுமல்ல, கெடுதியை நீக்கக்கூடியதா, நல்லதை கொடுக்கக்கூடியது மட்டுமல்ல, கெடுதியை கொடுக்காமல் நீக்கக்கூடியது அப்படிங்கிறார். பகவானே அதுதானே இல்லையா? நமக்கு இட்டே இருக்கக்கூடிய கெட்டதை எடுத்துக்கொண்டு நல்லதை கொடுக்கக்கூடியவன் தானே பகவான். எப்படி செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். அடுத்தது இது கடைசி ஸ்லோகம் பலஸ்ருதி. இந்த பலஸ்ருதியில இந்த கற்பக விருட்சத்தை சத்யபாமையனுடைய வீட்டு கொல்லையில நட்டு வச்சீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். நட்டு வச்சு, அது மட்டுமல்ல, அங்கேருந்து கற்பக விருட்சம் எடுத்துன்னு வந்தீர் சத்யபாமையனுடைய வீட்டு கொல்லையில். இது ஒரு பெரிய கதை. அதுக்கடுத்து ருக்மிணிக்கும் சத்யபாமைக்கும் சண்டை வர்றது, இதெல்லாம் இவரே கிரியேட் பண்றது தானே இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கல்ப விருட்சத்தை கொண்டு வரச்சு கூடவே ஒரு 10,000 ஸ்திரீகளையும் அழைச்சு வந்துட்டார். 10,000 ஸ்திரீகளையும் கல்யாணம் பண்ணி கொண்டீர்கள் அல்லவா, விவாகம் செய்து கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு அந்த பலஸ்ருதியில சாதிக்கிறார். கல்பதரும் சத்யபாமா பவன புவி சுஜன் யஷ்ட சாகஸ்ரயோஷாக ஸ்வீகிருத்திய பிரத்யகாரம் விஹித பகு வபுஹு லீலயன் கேலிபேதைஹி ஆச்சார்யான் நாரத லோகித விவித கதித தத்ராபி கேகஹ பூபஹ சர்வாசு குர்வன் தச தச தனயான் பாஹி வாதாலயேச்ச. இதே விஷயத்தை தான் பாகவதமும் சாதிக்கிறது. என்ன சொல்றது பாகவதம்? தத்திர ராஜான்ய கன்யானாம் ஷட் சகஸ்ர அதி ஆயுதம், ஷட் சகஸ்ரம் 60,000 பெண்களை பௌமா ஹிருதானாம் விக்ரம்ய ராஜப்யோ ததுர்ஷோ ஹரிஹி, ஹரி என்பவன் இவைகளையெல்லாம் ஹே குருவாயூரப்பா வாதாலயேஷ கல்பதம் கல்பத்ருமம் கல்ப விருட்சம் சத்யபாமையினுடைய வீட்டு கொல்லையிலே சுஜன்னு நட்டு வச்சுட்டு என்ன பண்ணின 10,000 ஸ்திரீகளை, இது 10,000ன்னு சொல்றது, இது 60,000 ஸ்திரீகளையும் ஷட் சகஸ்ரம், ஓகே, 10,000 ஸ்திரீகளை விவாகம் செய்து கொண்டு ஸ்வீகிருத்திய ஏற்றுக்கொண்டு விவாகம் செய்து கொண்டு, இந்த ஸ்வீகிருத்திய அப்படிங்கிறதுக்கு நாம தீர்த்தம் வாங்கினாலும் ஸ்வீகரிக்கணும் அப்படின்னா ஏற்றுக்கொள்ள வேணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு வீட்டிலும் பல சரீரங்களை எடுத்துக்கொண்டு அப்படிங்கிறார். உன்னுடைய விசேஷம் கிரீட்டா விசேஷம் அவர்களையெல்லாம் சீராட்டி பாராட்டி யாருக்குமே எந்த வித்தியாசமுமே கிடையாமா. கிருஷ்ணன் எப்பயும் என் கூட தான் இருக்கான், எப்பயும் என் கூட தான் இருக்கான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கிறபடி நீ ஒவ்வொருடைய வீட்டிலையுமே இருந்தாய் அல்லவா. நாரதனால் பார்க்கப்பட்ட பற்பல கிரகம். இதுல அவர் வேற ஒரு என்ட்ரி வேற. நாரதன் ஒரு இடத்துக்கா போய் பார்க்குறார், கிருஷ்ணன் இங்கே இருக்கானா, உடனே அங்கே போகிறது, அங்கே இருக்கானா அப்படின்னு நாரதன் கன்ஃபார்ம் பண்ணுறாரு, எல்லா இடத்துலையும் இருக்கான் கிருஷ்ணன் அப்படின்னு. வீட்டுக்கு வீடு போய் செக் பண்ணுறார். செக் பண்ண நாரதர் அத்தனை பேரையும் நாரத லோக, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்கும் சென்று நாரதன் செக் பண்ணானே, எல்லா இடத்திலும் தனித்தனியாக பத்னிகளுடன் 10 10 பிள்ளைகளை பெற்றாயல்லவா அப்படிங்கிறார். தச தச தன்யானு குர்வன்னு 10 10 பிள்ளைகளா நினைச்சு பாருங்க. 10,000 ஸ்திரீகள் 10 10 குழந்தைகள் அப்படின்னா அப்பயே இந்தியா பெருத்து போயிருக்கும். அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணினியே, இவ்வளவு பேரையும் நீ காப்பாத்துறியே கிருஷ்ணா. அதாவது இத்தனை ஜனங்களும் உன்னுடைய குழந்தைகள் தான். அனைவரும் directly indirectly you are taking care of them. அவை அத்தனை பேரையும் காப்பாற்ற நீ பாகிமாம், என்னையும் எங்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு பலஸ்ருதியோட இந்த ஸ்லோகத்தை, இந்த தசகத்தை முடிக்கிற உஷா பரிணயம் அப்படிங்கிறது அடுத்த 82வது தசகம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.